ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பன் அனிமே சீரிஸான 100 சீசன் 1 எபிசோட் நம்பர் 3 நாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நிறைய வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க வளவலன்னு பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 100 சீசன் 1 எபிசோட் நம்பர் 3. இப்போ எபிசோடு ஓப்பனிங்கில் ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் காட்டுறாங்க. ஸோ இங்கே பார்த்தா அந்த மான்ஸ்டரை பற்றி அனலைஸ் பண்ணிட்டுருக்காங்க. சரி, இப்போ டேரெக்டாக விஷயத்துக்கே வரப்போம். அந்த மான்ஸ்டர் நம்ம சிட்டியை அழிக்கிறதுக்கு முன்னாடி இதை ஒரே அடியாக அழிக்கணும்னா அதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. அது ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அதுவே இவ்வளோ பெரிய மான்ஸ்டர் அழிக்கிறது, அது நீங்கள் தான் பிரசிடென்ட். அப்போனா இவ்வளோ பெரிய மான்ஸ்டர் நாங்கள் தான் அழிக்கணுமா? சரி ஓகே, ஒரு பிரசிடெண்ட்டாக இதெல்லாம் எங்களோட கடமை அப்படின்னு சொல்லவும், அப்போனா சரி நாங்களும் எங்களோட டீமும் அதை அழிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடென்ட் சொல்கிறா. அதனால் அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லவும், அப்போல்லாம் முடியாது, வீக்காக இருக்கவங்கள பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் தானே சொன்னீங்க, அதனால் கண்டிப்பாக நாங்களும் உங்கள் கூட வரதான் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரசிடென்ட் முடியாதுன்னு சொல்கிறா. அதுக்கு இடையில டாக்டருமே வந்துட்டு, இங்கே பாருங்கள் என்னோட கம்ப்யூட்டருமே சொல்லுச்சு இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு எக்ஸாக்டாக உதவி செய்வாங்கன்னு சொல்லிட்டு, என் வலையில் குறுக்க வரலைன்னா நீங்கள் வரதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த மான்ஸ்டர் நாங்கள் ஃபர்ஸ்ட்டு போய் அட்டாக் பண்ணுறோம், அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வைஸ் பிரசிடென்ட் எக்ஸ்பிளைன் பண்ணப்போ இப்போ பிரசிடென்ட்டுமே வந்து சரி ஓகே இப்போ அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும், யாரும் பின்வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம எதிர்க்க போகிறது மான்ஸ்டர்ஸை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வைஸ் பிரசிடென்ட் ஃபர்ஸ்ட்டு போய் அட்டாக் பண்ணுறான். இப்போ ராக்கெட் லான்ச்சர் அனுப்பவும் இப்போ 3 பேர் சேர்ந்து சூட் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மான்ஸ்டரை ஃபுல்லாக கட்டி போட்டாங்க. ஸோ ஓகே இதுதான் அவங்க நேரம் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் ஃபுல் ஃபோர்ஸில் ஒரு அட்டாக் பண்ணுறாங்க. இப்போ அதோட கோர் தெரியவும் இப்போ அந்த இன்னொரு பொண்ணு போய் அவளோட வெப்பனை வச்சுட்டு ஒரே போர்டு தான், எப்படியோ ஒரு வழியாக பொண்ணை அழிச்சாச்சு, இது மாதிரி இருக்க எல்லாத்தையுமே அழிச்சிடணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது என்ன இன்னும் உங்க வரலையான்னு பார்த்துட்டு இருக்கும்போதே எமீர் பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறா. நம்ம ஹீரோவுமே சூட் ரிலீஸ்ன்னு சொல்லவும், இங்கே பாரு எதுக்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவங்க கூட நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் இப்போ நம்ம ஹீரோவும் போய் அட்டாக் பண்ணுறான். நம்ம ஹீரோவுமே சரி அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு வரவும் பார்த்தா ஒன்றுமே ஆகலை. அப்போ எமீரும் வந்துட்டு அம்பு மாதிரி ஒன்றத்தை விட்டுறா. ஸோ வெடிச்சு அந்த மான்ஸ்டர் இறந்துருது. உண்மையிலே இது நல்லா தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இங்கே பார்த்தா பிரசிடென்ட்டோட டீம் வந்து அடி வாங்கிட்டு இருக்காங்க. வைஸ் பிரசிடென்ட்டும் இன்னொரு பொண்ணு கீழே வந்துடுறாங்க. பிரசிடென்ட் மட்டும் தான் இப்போ மிச்சம் இருக்காங்க. சரி ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பிரசிடென்ட்டுமே அவங்களோட சூட் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபுல் ஆர்மருக்கு வந்துடுறாங்க. இப்போ ஃபுல் ஃபோர்ஸில் ஒரு அட்டாக் பண்ண போகவும் பார்த்தா சார்ஜ் இல்லைன்னு வருது. ஆக்சுவலாக நம்ம ஹீரோவோட பண்ண ஃபைட்னால வந்து சார்ஜ் இல்லை, அவ்வளோதான் என் கதை முடிஞ்சுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா நம்ம ஹீரோ வந்து தூக்கிட்டு வந்துடுறான். உனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு கேட்கவும் காப்பாற்றுனதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்படுறா. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறக்கி விட போகவும் திரும்ப அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ணவும் இப்போ அந்த அட்டாக்கை டாஜ் பண்ணிங்கன்னா பின்னாடி இருக்க மக்களுக்கு தேவையில்லாம அடிப்படும் அப்படின்னு சொல்லவும் சரி இதை நம்ம சேர்ந்தே முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷீல்டை போடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அட்டாக் எப்படியோ டாஜ் பண்ணிடுறாங்க. பரவாயில்ல நீ ரொம்பவே நல்லா பண்ணுற அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அவளுக்கு ரொம்ப மயக்க மயக்கமாக வருது.
அப்போ எமீருமே போயிட்டு அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ணுறான். ஆனால் ஒன்றுமே ஆகலை. அப்போ அது எமீர் அட்டாக் பண்ண வருமும் கரெக்டாக நம்ம ஹீரோக்கு வந்து அந்த சின்ன வயசில் நடந்த அந்த ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. ஆக்சுவலாக அந்த சின்ன பொண்ணு வேறு யாரும் கிடையாது, அது எமீர் தான். இப்போ நம்ம ஹீரோவுமே டக்குன்னு வந்து இன்னொரு தடவை உனக்கு இந்த மாதிரி ஆகிறதுக்கு நான் விட மாட்டேன், அப்போனா உனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவள் சந்தோஷப்படுறா. என்னால் இதை தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு அடி வாங்கப்போ டக்குன்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து வேற மாதிரி மாறிடுறான். நம்ம ஹீரோ அவனோட ஃபுல் சூட்டாக வர வச்சுட்டு சும்மா வேற லெவலில் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். எமீரும் நிறுத்துன்னு சொல்லவும் அவன் கேட்காம சும்மா வெறித்தனமாக விடாமல் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் ஒரு அட்டாக் வைக்கிறான், ஆனால் அதை டாஜ் பண்ணிடுது. இருந்தாலும் அது கட்டிப்பட்டுருது. இப்போ பிரசிடென்ட்டுமே அந்த அட்டாக்லேருந்து அந்த பொண்ணை காப்பாற்றிடுறாங்க. நம்ம ஹீரோ ஃபுல் ரேஜ் மோடில் போயிட்டு ஒரு அட்டாக் பண்ண போக்கவும் எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எமீர் வந்து நம்ம ஹீரோவை கிஸ் பண்ணிடுறா. உன்னோட கட்டுப்பாட்டை இழக்காத அப்படின்னு சொல்லவும் இப்போ நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம சேர்ந்தே முடிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவனோட ஃபுல் ஃபோர்ஸில் ஒரு அட்டாக் பண்ணுறான். ஸோ அந்த மான்ஸ்டர் அப்படியே ரெண்டாக போயிடுது. எப்படியோ அந்த மான்ஸ்டர் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயக்க போட போகப்போ எமீர் வந்து கரெக்டாக பிடிச்சிடுறான். பிடிச்சக்கப்புறம் welcome back அப்படின்னு சொல்ல எமீர் அப்பனா நீ ஒரு பொண்ணா, அதுவும் இல்லாமல் நீ அவனை கிஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு இருக்கா. இப்போ ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது எல்லா மக்களும் தேங்க்யூன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்து நம்ம ஹீரோ கொஞ்சம் ஹாப்பி ஆகிறான். பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைமே ரொம்பவே நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு பாராட்டவும் ஹீரோ ஹாப்பி ஆகிறான். உண்மையிலே டேமேஜை மினிமம் ஆக்கியிருக்கா, உண்மையிலே சூப்பர் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஃபோர் கிஸ் பண்ணுறான். இப்போ அப்படியே ரூமில் பார்த்தா எமீர் வந்துட்டு இப்போ எப்படி நீ ஃபீல் பண்ணுற அப்படின்னு கேட்கவும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆமாம் அப்போ உனக்கு அந்த ஏற்பட்ட அந்த காயம் அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்ல, அந்த காயத்து மூலமாக எனக்கு அந்த மான்ஸ்டரோட செல்ஸ் எல்லாமே என் உடம்புக்குள்ளே போயிடுச்சு, என் கூட இருந்தனால உனக்குமே போயிடுச்சு, அதனால் நம்ம ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவங்க, அதனால தான் நீ வந்து மான்ஸ்டர் மாதிரி ஆகிட்ட. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது, ஏன்னா நான் நிறையா தடவை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். சரி ஏன் பையன் மாதிரி வேஷம் போட்டிருக்க அப்படின்னு கேட்கவும் நம்ம ரெண்டு பேர் ரூம்மேட்ஸாக இருக்கணுன்றதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மான்ஸ்டரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணன்றதை நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லவும் ஹீரோவும் ஹாப்பி ஆகிறான். உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்தது நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் தடுக்கி தெரியாதனமாக பிடிக்கக்கூடாத இடத்த பிடிச்சிடுறான். சரி ஓகே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிஸ் பண்ணவும் நம்ம ஹீரோ கொஞ்சம் வெக்கப்படுறான். உண்மையிலே உன்னை நான் கிஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க கூட இல்லை தெரியுமா, உன்னை பார்க்க மாட்டேன்னு நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் இப்போ திரும்பவும் கிஸ் பண்ண போகிறாங்க. பார்த்தா அந்த நேரத்தில் பிரசிடென்ட்டு வந்துடுறா. கதவை நாக் பண்ணிட்டு வரணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தெரியாதனமா பிரசிடென்ட் மேலே விழுந்து கிஸ் பண்ணிடுறான். இல்லை இப்படி நடந்திருக்கக்கூடாது, என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ்ஸை நீ திருடிட்ட அப்படின்னு சொல்லவும் இதுக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் உன்னோட தப்பு தான் தெரியுமா அப்படின்னு நீ தெரியாதமா பண்ணியிருந்தாலும் அவளை கிஸ் பண்ணியிருக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது எல்லா பசங்களும் எட்டி பார்க்குறாங்க. இங்கே பார்த்தா ஃப்ளைட்டில் ஒரு பொண்ணு வந்து நம்ம ஹீரோவோட பேரை சொல்கிறா. பரவாயில்ல, உண்மையிலே நான் நினச்சதை விட உன்னோட பவர் கொஞ்சம் நல்லா தான். இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நிறைய வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.